துயதோர் முனிவருக்கு தோல்வது என சுதந்தேன். கைப்பொருள் தனை இழந்து காதலி மகனை விற்றேன். கைப்பொருள் தனை இழந்தேன். காதலி மகனை விற்றேன் விற்றேன் விற்றேன். நான் நான் நான்
துய்யதோர் முனிவருக்கே புவி அரசு தந்தேன் சிவமே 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 தெய்வமே சிவமே தெய்வமே தெய்வமே சிவமே தெய்வமே தெய்வமே.
ஆண்டவா, ஒரு பொய்யுரைக்கு அஞ்சி என்னை நாட்டை இழக்க வைத்தாய், மனைவியும் மகனையும் விலை கூறி விற்க வைத்து என்னை இந்த நிலைமையிலே கொண்டு வந்து நிறுத்தி விட்டாயே இறைவா. பொய்யது உரைக்க அஞ்சி பொய்யது உரைக்க அஞ்சி பாவி நான் புவிதனில் அடிமையானேன். வையகமெல்லாம் காத்த நான்,
வையகமெல்லாம் காத்த பாவியாய்
இந்த வையகமெல்லாம் காத்த மன்னன் நான், மயானத்தை காக்க போறேன். வையகம் காத்த நான் காசி மயானம் காக்க புறப்பட்டேன். தெய்வமே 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 தெய்வமே. வசிகமகாமுனிவன் கொடுமையினால் சிவமே, வசிகமகாமுனிவன் வசிகமகாமுனிவன் கொடுமையினால் சிவமே. கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், ஜீவனையை இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
கொடுமையினால் சிவமே.
கோசகமகாமுனிவன் கொடுமையினால் சிவனே கோசலை நாடிழந்தேன்,
கோசலை நாடிழந்தேன்.
கோசலை நாடிழந்தேன், குடிமனையை இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன்.
கோசிகமகா முனிவன் கொடுமையினால் சிவமே கோசலை நாடிழந்தேன், கோசலை நாடிழந்தேன், குடிவதையும் இழந்தேன்.
ஐம்பத்தைந்து தேசத்துள்ள அரசவையை இழந்தேன்.
ஐம்பத்தெட்டு தேசத்துள்ள அரசர்களை இழந்தேன்.
ஆலோசனைகள் மிக்க ஆலோசனைகள் மிக்க அமைச்சரை நான் பிரிந்தேன், பிரிந்தேன், பாவி நான் பிரிந்தேன்.
ஐம்பத்தெட்டு தேசத்துள்ள அரசர்களை இழந்தேன். ஆலோசனைகள் மிக்க ஆலோசனைகள் மிக்க அமைச்சரை நான் பிரிந்தேன் பிரிந்தேன்.
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி மடை இழந்தேன்,
தேவாலயம் இழந்தேன், சீர்குடி மலை இழந்தேன்.
செங்கோல் செலுத்தும் எந்தன் செங்கோல் செலுத்தும் எந்தன் சிம்மாசனம் இழந்தேன், இழந்தேன், பாவி நான் இழந்தேன். கொசைகமகாமுனிவன் கொடுமையினால். ஆண்டவா, யாருக்கு என்ன குறை செய்தேன்? யார் குடியை கெடுத்து வாழ்ந்தேன்? இந்த மண்ணுலகில் போன அருள் பெற்ற அனைவரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லும் பகலும் அனுதினமும் உன் திருவடியை பணிந்திருந்தேனே இறைவா, நான் என்ன குற்றம் செய்தேன்? இல்லை என்று வந்தவர்களுக்கு அள்ளி கொடுத்தது குற்றமா? நீதி தவறாது ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் நெறிமுறையோடு ஆட்சி புரிந்தேனே ஆண்டவா, அதுதான் நான் செய்த குற்றமா இறைவா? நாடு நகரங்களை இழந்தேன், பெண்குலத்தின் திருவிளக்கம் பத்தினியை பிரிந்தேன், பாசத்தால் இன்றெடுத்த மகனை விட்டேன், நம்பிக்கையை வைத்திருந்த நண்பனை பிரிந்து நீதி தவறாத செங்கோலை இழந்து நிலை தடுமாறி நிற்கும் என் நிலைமை கண்டு உனது மனம் இறங்கவில்லையே இறைவா. கல்லாகி விட்டாயா? உனது மனம்தான் கல்லாகி விட்டதா? கடைக்கண் திறந்து இந்த ஏழையின் திருமுகத்தை ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா இறைவா? ஒரே ஒரு முறை பார்க்க மாட்டாயா? பகவானே, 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 ஆ ஆ பகவானே மௌனம் ஏனோ, பகவானே மௌனம் ஏனோ, இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏன்?
இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ?
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ?
பரிதாபம் தன்னை கண்டு கருணை இல்லாததேனோ?
மலமலரை நாடுவேனை
மதமலரை வாடும் ஏழை பாறையோ அதிலும் பேதை.
பிரியாத சேயை பிரிந்தே துயராலே வாடலானே.
பிரியாத செய்ய பிரிந்தேன் துயராக வாடலாமோ?
பகவானே மௌனம் ஏனோ? பார்வை ஒன்றாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே.
பார்வை உண்டான விழியை படைத்தாய் ஒன்றாகத்தானே.
பார்வை ஒன்றாக விழியை படைத்தாய் அன்பாகத்தானே. பறித்தாய கண்ணில் மணியை இரக்கமும் இல்லாமல் நீயே.
பறித்தாயோ கண்ணில் மணியை இரக்கம் இல்லாமல் நீயே.
பாராய உனது கண்ணால் தீராய துன்பம் தன்னை.
பாராய உனது கண்ணால் தீராய துன்பம் தன்னை.
பகவானே மௌனம் ஏன்? அகங்காரம் தந்த தேவா தேவா தேவா. அகங்காரம் தந்த தேவா, இரவை படைத்ததேனோ?
பகல் காலம் தந்ததேனோ, இரவை படைத்ததேனோ,
இது ஏதோ மாயை செய்யும், எது என்று வாழத்தானோ, எது என்று வாழும் போது உன்னை தஞ்சம் ஏது?
எது ஏந்தினாலும் போது உனையன்றி தஞ்சம் ஏது?
பகவானே மௌனம் ஏனோ? கடல் மீதில் ஆடும் அலையில் படகை தள்ளாட செய்தாய்.
கடல் மீது ஆடும் அலையே படகை தள்ளாது செய்தாய்.
கடல் மீதில் ஆடும் அலையில் படகை தள்ளாட செய்தாய். அலையாத சூறை காற்றே உடையாமல் பாதுகாப்பாய்.
அலையாத சூறை காற்றில் உடையாமல் பாதுகாத்தாய்.
கரை காணும் வேலை தன்னை திசை மாற செய்யலாமோ?
கரை காணும் வேலை தன்னில் திசை மாற செய்யலாமோ?
பகவானே மௌனம் ஏனோ? இது யாவும் நீதிதானோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே மௌனம் ஏனோ? பகவானே, பகவானே. அயோத்தி மாநகரத்திலே என்னுடைய மகன் தேவதாசனுக்கு பிறந்த நாள் விழா. ஐம்பத்தி ஐந்து தேசத்தரசர் சுற்றி அமர்ந்திருக்க, அவ்வப்போது ஆலோசனை சொல்ல அமைச்சர்கள் அருகிருக்க, ரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்து தேச விசாரணை செய்து கொண்டிருந்தேன் ஒரு நாள். அப்பொழுது தவத்தில் சென்ற விஸ்வாமித்திர முனிவர் என் குலமண்டபத்திற்கு வந்திருப்பதாக காவலர் மனமடைந்தேன். உடனே அன்னவரை எதிர்கொண்டு அழைத்து வந்து ஆசனத்தில் அமர்த்தினேன். சுவாமி, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் யாது சுவாமி என்றேன். ஹரிச்சந்திரா, உனக்காகவும் உன் நாட்டின் நலனுக்காகவும் யாகம் செய்ய போகிறேன். அதற்கு கொஞ்சம் திரவியம் வேண்டும். அதை உன்னிடத்தில் பெற்றுப் போக வந்தேன் என்று தெரிவித்தார். நாட்டு மக்களுடைய நலனை கருதினான் எவ்வளவு வேண்டுமோ கேளுங்கள், தருகிறேன் என்றேன். கேட்டார் முனிவர். மற்ற பாறைகள் வந்து மதகரிகை நிறுத்தி அதன் மீது ஆங்கார வரச் செய்து அவர் கையிலே வெள்ளி கவன் கொடுத்து அதில் மாணிக்க கல் வைத்து குழப்பி எறிந்தார்.
அந்த மாணிக்க கல்லானது மேலே சென்று கீழே வந்து விழுந்து எழுந்தூரம் திரவியம் தர வேண்டும் தெரிவித்தார். அவர் கேட்டபடி நான் திரவியத்தை கொடுத்தேன். ஹரிச்சந்திரா, நான் வசிப்பது ஆரண்யம். இத்திரவியத்தை அங்கு நான் வைத்துக் கொள்ள முடியாது. யாகத்திற்கு முகூர்த்த நாள் முடிவு செய்த பிறகு வந்து எடுத்துச் செல்கிறேன். அதுவரையில் உன்னிடத்தில் இருக்கட்டும் என்றார். சுவாமி, தங்களை போன்ற மகான்களுக்கு கொடுத்த பொருளை மீண்டும் நான் வைத்துக் கொண்டால் நன்னிலை வாயில் நகரற்று போவதாக சொல்லுகிறது கூறுகிறபடியா இப்பொருளை நான் வைத்துக் கொள்ள அருகதையில்லை. தயவு செய்து தாங்கள் எடுத்துச் செல்லுங்கள் என்றேன். கவலை வேண்டாம், உன்னுடைய கணையாழி மோதிரத்தில் என்னுடைய ருத்ராட்ச மாலை அடையாளமாக வைத்தால் தோஷமில்லை, அதன்படி செய்யலாம் என்று செய்துவிட்டு முனிவர் சென்ற சிறிது நேரத்தில் விஸ்வாமித்திர முனிவர் கடும் கோபத்தோடு வந்து கொண்டிருப்பார் என்று நினைத்துக் கொண்டேன். சுவாமி, என்ன செய்தேன்? எதற்காக தங்களுக்கு கோபம் என்றேன். ஹரிச்சந்திரா, நான் அனுப்பிய மாணவர்களை ஏன் அடித்து துரத்தினாய்? சுவாமி, அவர்கள் கேட்கக்கூடாதவர்களை கேட்டதால் அடித்து துரத்தும்படி நேர்ந்தது சுவாமி என்றேன். அப்படியா? நான் ஏவிய பன்றியை நீ ஏன் கொன்றாய்? சுவாமி, அது தாங்கள் ஏவியது என்பதற்கு தெரியாது. அறியாமல் செய்த குற்றத்தை மன்னித்து விடுங்கள் என்றேன். ஹரிச்சந்திரா, என் கோபம் தீர வேண்டும் என்றால் அந்த மாதர்கள் இருவரை என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். சுவாமி, அனைத்தும் உணர்ந்த தாங்களா இவ்வாறு கூறுவது? நான் திருமணம் முடித்தவன், எனக்கு ஒரு மகன் இருக்கிறான் சுவாமி. எல்லாவற்றையும் அறிந்த தாங்கள் அறியாதது போல் பேசுகிறீர்களே. அதற்கு மாறாக கண்ணை வேண்டியிலும் ஏகுவேன் காக்கின்ற, கண்ணை வேண்டியிலும் ஏகுவேன் காக்கின்ற, அன்னை வேண்டினும் பாகுடன் ஏகுவேன், அன்னை வேண்டிய செங்கற்பறை போல, அன்னை வேண்டிய செங்கற்பறை போல பெண்ணை வேண்டினன் பீடுயர் மாதவா மாதவா மாதவா. சுவாமி, கண்ணை கேட்டாலும் தருவேன். நான் காக்கிறது ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் கேளுங்கள் தருகிறேன். ஆனால் பிற மாதர்களை மணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றேன். ஹரிச்சந்திரா, உன் கண்கள் இருக்கிற நீ கூறியபடி இப்பொழுது ஐம்பத்தி ஆறு தேசத்தை எனக்கு தாரை வார்த்து கொடு. ஒரு வார்த்தை உபமானத்திற்காக சொன்னேன். இல்லை என்று சொன்னால் சொல் தவறியதாக போய்விடுமோ என்று கருதிய நான் அன்பு மனைவி தாராபதியை கெண்டியிலே ஜலம் கொண்டு வரச் செய்து முனிவருக்கு அபயமாக ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் தாரை வார்த்து கொடுத்தேன். சற்று நேரம் கழித்தபின், ஹரிச்சந்திரா, நீ எனக்கு முன்பாக கொடுத்தாயே திரவியம், அதை இப்பொழுது கொடு என்றார்.
சுவாமி, அந்த திரவியம் அரண்மனையிலே களஞ்சியத்தில் வைத்து பூட்டியவாறு இருக்கிறது, எடுத்துக் கொள்ளுங்கள் என்றேன். நீ நாடு நகரங்களை தாரை பார்க்கும் பொழுது பொருள் நீங்களாக தாரை பார்க்கவில்லையே, தருகிறாயா இல்லை என்று சொல்லிவிடு, இப்பொழுதே சென்று விடுகிறேன் என்றார். சுவாமி, நான் பொய்யுரைக்க மாட்டேன், தருகிறேன் சுவாமி, எனக்கு சிறிது அவகாசம் வேண்டும் என்றேன். அப்படியா? நாற்பத்தெட்டு நாட்கள் தமிழ் தருகிறேன். நட்சத்திரங்கள் உணர்த்தி சென்று அவரிடத்தில் கொடுத்தபடி என்றார். நான் சம்மதித்து இந்த நாட்டை விட்டு போவதற்காக ஒரு அடி எடுத்து வைத்து ஹரிச்சந்திரா சுவாமி, நாடு நகரங்களை கொடுத்து விட்டேன். பொன்பொருள் தருவதாக தங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். மீண்டும் நான் என்ன கொடுக்க வேண்டும் சொல்லுங்கள். உன்னை இந்த ராஜமணி இந்த நாட்டை விட்டு போக நான் சம்மதிக்க மாட்டேன். நான் கொடுக்கும் காவி வஸ்திரத்தை அணிந்துதான் நீ செல்ல வேண்டும் என்றார். நாடு நகரம் எனது உயிரினும் மேலான குடிமக்களை எல்லாம் நான் பிரிந்து செல்லப் போகிறேன். எனக்கு இந்த ராஜமுடியா பெரியது, தாராளமாக கொடுங்கள் என்று கூறிய நான் கண்டவசிரம் இழந்தேன், காவி வஸ்திரம் அணிந்தேன்.
கட்டி வசிரம் இழந்தேன், காவி வசிரம் அணிந்தேன்.
கண்டவசிரம் இழந்தேன், காவி வஸ்திரம் அணிந்தேன். காரி கொடுத்த தேரும் காரி கொடுத்த தேரும் வாழும் வில்லும் இழந்தேன் இழந்தேன் பாவி நான் இழந்தேன்.
கொடுமையினால் சிவமே தெய்வமே.
கெண்டை வஸ்திரம் இழந்து காவி வஸ்திரம் அணிந்த நான் அன்பு மகனை ஒரு கரத்திலே பிடித்து உயிரோடு உயிராகி உறவாடி ஒட்டி வாழ்ந்த மனைவியை மற்றொரு கரத்திலே பிடித்து காசிமா நகரத்தை நோக்கி நடந்து சென்றேன். எப்படி சென்றேன் தெரியும்? நடந்து வா மயிலே,
நடந்து வா மயிலே,
நடந்து வா மயிலே, சந்திரமதி நங்கையந்தன் கோயிலே. நடந்து வா மயிலே மயிலே.
நடந்து வா
வெயில் அடிக்கிறடி, வெயில் காணலும் வீசுதடி.
வெயில் அடிக்குதடி, வெண்கானலும் வீசுதடி.
வெயில் அடிக்கிறடி, வெயில் காணலும் வீசுதடி. கொஞ்சம் மலர் முகம் சோர்ந்து பாடுதே.
பஞ்சமலர் முகம் சோர்ந்து வாடுது கண்மணி லோகிதன், கண்மணி லோகிதன் பாதமும் நோகுது நடந்து நடந்து வா மயிலே சந்திரமதி நங்கை குயிலே, நடந்து வா மயிலே மயிலே.
நங்கையதன் கோயிலே
பஞ்சன மெத்தையிலே தினம் கொஞ்சி மகிழ்ந்தோமடி,
பஞ்சக மெத்தையிலே தினம் கொஞ்சி விளையும் அடி.
பஞ்சன மெத்தையிலே தினம் கொஞ்சி இருந்தோமடி. ஐயன் செயலினால் ஆண்ட நாடு தோற்றம், ஐயன் செயலினால் ஆண்ட நாடு தோற்றம், வையகம் தனிலே வையகம் தனிலே வழிதனை பார்த்து நடந்து வா மயிலே சந்திரமதி நங்கை எந்தன் குயிலே, நடந்து வா மயிலே மயிலே மயிலே. இப்படியாக நடந்து சென்று காசிமா நகரத்தை அடைந்தேன். கடன் தீர்க்க வழியொன்றும் தோணவில்லை. அழுது புலம்புவதை பார்த்து என் மனைவி தாராவதி, எதற்காக அழ வேண்டும் சுவாமி? என்னையும் மகனையும் பெற்று முனிவருக்கு சேர வேண்டிய பொருளை கொடுத்து தாங்கள் கொண்ட சத்தியத்தை நிறைவேற்றுங்கள் சுவாமி என்றார். தாராவதி, என்ன வார்த்தை கூறுகிறாய்? உன்னை நான் விற்பதா? உற்றோரும் பெற்றோரும் என்னை என்ன நினைப்பார்கள்? கட்டிய மனைவியை விட்டான் சண்டாளன் என்று இந்த உலகமே என்னை பழித்து பேசுமே தேவி என்றேன். எவ்வளவோ நீதிகளை எடுத்து கூறி என்னை விலை கூறச் சொன்னால் வழி தெரியாமல் திகைத்த நான் இரு பேர்களையும் என் கரங்களிலே பிடித்தேன். காசிமா நகரத்து வீதிகளிலே ஆடு மாடுகளை விலை கூறுவதைப் போல் விலையோ விலை, விலையோ விலை, விலையோ விலை என்று எப்படி விலை கூறினேன் தெரியுமா? விலையோ விலை என்று கூறுகின்றேன்,
விலையோ விலை என்று கூறுகின்றேன்.
விலையோ விலை என்று கூறுகின்றேன். என்றால் மனைவிதனை விலை கூறுகின்றேன், விலையோ விலை என்று கூறுகின்றேன். காசியில் வாழும் கணவான்களை என்று தாரகையை விலை கூறுகின்றேன்.
காசியில் வாழும் கணவான்களே என்ற தாரகையை விலை கூறுங்களே.
காசியில் வாழும் கணவான்களை என்று தாரகையை விலை கூறுகின்றேன்.
அந்த கோசிக மாமுனி கடன் தீர்க்க எந்த குலக்கொடியை விற்கும் நிலையானே.
எந்த கோசிகமாமணி கடன் தீர்க்க எந்த குலமாமணியை விட்டேன்.
விலையோ விலை என்று கூறுகிறேன். விலை கூறி சென்றேன். யாருமே விலைக்கு வாங்க முன்வரவில்லை. இறுதியாக அந்த வீதியிலே சென்று மீண்டும் விலை கூறினேன். எப்படி விலை கூறினேன் தெரியுமா? உலகம் அறியாத புது